ஆனந்தமடைவீர் அன்றாடம் வாழ்வில் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். ஒரு கேள்வியோடு துவங்குகிறேன். எப்போதுமே அவசர அவசரமாக இருக்கிறீரா? ஏன் அவ்வளவு அவசரப்படுகின்றீர்கள்? இந்த உலகம் அவசரத்தில் இருக்கலாம், ஆனால் நாம் இருக்க தேவையில்லை. அதிக அலுவலாக இருக்கிறீரா என்ற செய்தி தொடரை நிறைவு செய்யும் என்று நேரம் செலவழிக்க அறிந்து கொள்வோம். எப்போதும் அவசரமாக இருப்பதை பற்றி இன்று பேச விரும்புகிறேன். ஏனென்றால் அவசரமும் அலுவலும் கணவன் மனைவியைப் போல. அதிக அலுவலாக இருந்தால் எப்போதும் அவசரப்பட்டுக் கொண்டே இருப்போம். அவசரமாக நாம் வாழ்வதை தேவன் விரும்பவில்லை. எப்போதுமே நாம் அவசர அவசரமாக வாழ்வதால் பலவிதமான பிரச்சனைகள் உருவாகிறது. எத்தனை பேர் அவசரமாக இருப்பதாக நினைக்கிறீர்கள்? காலையில் வீட்டை விட்டு வெளியே போக அவசரப்படுகிறோம். வீட்டிற்கு வரவும் அவசரம், சமைக்கவும் அவசரப்படுகிறோம், ஆலயம் போகவும் அவசரப்படுகிறோம். நாம் எங்கு போனாலும் எப்படியும் சில நிமிடங்கள் தாமதமாகி விடுகிறது. இதனால் அதிகமான அழுத்தத்தை அடைந்து விடுகிறோம். நாம் எப்போதும் அவசரப்படுவதற்கு காரணம் நம்மால் இயன்ற அளவை விட அதிகமாகவே சாதிக்க முயலுகிறோம். அவ்வளவு அவசரமாய் எங்கே போகிறாய்? ஆச்சரியமான ஒரு காரியம் என்னவென்றால், அவசரப்படுகிறவர்களில் அதிகமானோருக்கு எங்கே போகிறார்கள் என்பதே தெரியாது. அந்த சமயத்தில் அவர்கள் போக வேண்டிய இடத்தை அறியார்கள் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் அதன் நோக்கத்தையும் லட்சியத்தையும் தொடர்கிறார்களா என்பதை அறிவதில்லை. காலையில் எழுந்து ஒவ்வொரு நாளையும் அவசர அவசரமாக கடத்துகிறார்கள். அதில் அதிகமாக விரக்தி, அதிருப்தி, முறையிடுதல், முணுமுணுத்தல், குறை சொல்லுதலோடு நிறைவில்லாமலேயே வாழ்ந்து கழிக்கிறார்கள். முழு உலகமும் இப்படிப்பட்ட காரியத்தால் நிரம்பி இருக்கிறது. வேதம் சொல்கிறது, நாம் உலகத்திற்கு நட்சத்திரமாகவும் பெரிய ஒளியாகவும் கரும் இருட்டில் வெளிச்சமாகவும் இருக்க வேண்டும். கவனமாக நாம் இருக்க வேண்டும். அன்பானவர்களே, உலக அமைப்பில் நாமும் ஈர்க்கப்பட்டு விட வேண்டாம். உலகத்தில்தான் இருக்க வேண்டும், ஆனால் உலகத்தார் அல்ல. ரோமர் பன்னிரண்டு சொல்லும், உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாதே, அதாவது அவர்களைப் போலவே நாமும் இருக்க இவ்வுலகம் வற்புறுத்த விடாதே. உலகம் எப்போதும் அவசரமாக இருக்கட்டும், நாம் இருக்க தேவையில்லை. உலகம் பிஸியாக இருக்கட்டுமே, நாம் இருக்க தேவையில்லையே. தெய்வீக முக்கியத்துவங்களை உண்டாக்கி கொள்ளலாம். சமாதானம் இருக்கலாம், சந்தோஷம் இருக்கும், திருப்தியாக இருக்கலாம், ரம்மியமாக இருக்கலாம், நிறைவோடு இருக்கலாம். பிஸியாகவே இருக்க தேவையில்லை. பயனுள்ளவர்களாகவே நாம் இருப்போம். ஒன்றையும் விட்டு போகாமல் என் வாழ்வை கழிக்க மறுக்கிறேன். வம்ச கீர்த்தியை வைப்பேன். லட்சியங்கள் உண்டு. உங்களுக்கு லட்சியங்கள் இருக்க வேண்டும். நோக்கத்தோடு நாம் வாழ வேண்டும். ஒரு நோக்கத்தோடு தினமும் விழிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். தினமும் எதையாகிலும் சாதிக்க திட்டமிட வேண்டும். மந்தமாயிராதே. எபேசியர் ஐந்து சொல்கிறது, நம் தனிப்பட்ட உலகை ஒழுங்குபடுத்திக் கொள்ள அறிய வேண்டும். வாழ்வில் ஒழுங்கு வேண்டும். நாம் செய்ய விரும்புவதில் மட்டும் நேரம் செலவிட கவனமாக இருக்க வேண்டும். அலுவலாக இருந்து பிசாசு நம் நேரத்தை திருடவிட வேண்டாம். உங்கள் நோக்கத்தை நிறைவேற்றும் காரியங்களில்தான் உங்கள் நேரத்தை செலவிடுகிறீர்களா? ஜான் மேக்ஸ்வெல் எனக்கு நெருங்கிய வல்லமையான தேவ மனிதர் ஆவார். தலைமைத்துவத்தை பற்றி பல புத்தகங்கள் எழுதியுள்ளார். பலமுறை நம் டிவி நிகழ்ச்சியிலும் அவரை அழைப்போம். திறமைகள் மற்றும் அதிகமான முக்கியத்துவம் வாய்ந்தவற்றில் நமது எண்பது சதவிகித நேரத்தை நாம் செலவிட வேண்டும். திறமைகள், வரங்கள். அதாவது எனக்கு பேச்சு திறமை நன்றாக இருக்கிறது என்று நான் அறிந்தால், சுவிசேஷம் பிரசங்கிக்க அழைக்கப்பட்டேன் என அறிந்தால், நான் நல்ல எழுத்தாளர் என்று அறிந்தால், இவற்றை மேம்படுத்துவதிலேயே என் எண்பது சதவீத நேரத்தை செலவிட வேண்டும். பலவீனங்களை மேம்படுத்த முயன்று வீணாக்க வேண்டாம். ஏலும் காரியத்தை மேம்படுத்துவோம். பலர் இப்படி யோசிப்பீர்கள், நான் எதுக்காக அழைக்கப்பட்டேன்னு தெரிஞ்சால் நல்லா இருக்குமே, நான் அழைக்கப்பட்டதன் நோக்கம் தெரிஞ்சால் அது செஞ்சுக்குவேனே. நீங்கள் எதற்கு அழைக்கப்பட்டீர்கள் என்பதை காண்பிக்கப் போகிறேன். ஒரு ஊழியத்தோடும் எதற்காக அழைக்கப்பட்டோம் என்ற அறிவோடும் தான் நீங்கள் அனைவரும் இங்கே இருந்து போகப் போகிறீர்கள். நீங்கள் இப்படி கேட்கிறீரா, தேவனே என் அழைப்பு எது, என் வரம் எது, நான் என்ன செய்ய வேண்டும்? நம் அழைப்பையும் அதை செய்ய விரும்புகிறோமா இல்லையா என்பதையும் இங்கிருந்து போகும்போதே தெரிந்து கொள்வோம். ஏனென்றால் தாங்கள் அழைக்கப்பட்ட காரியங்களை செய்வதற்கு பலர் விரும்புவதே கிடையாது. அழைப்பை அறியாமல் செயலற்று உட்கார்ந்து குழம்பிக் கொண்டிருக்க விரும்புவார்கள். எதற்கு அழைக்கப்பட்டோம் என்பதை அறியாமல் பலர் வாழ்நாள் முழுவதும் குழம்பி கிடக்கிறார்கள். பலர் எப்படி சொல்வார்கள், நான் அழைக்கப்பட்டதற்கான நோக்கம் தெரிஞ்சால் நல்லது, நான் செய்ய வேண்டியதை தெரிஞ்சுக்கிட்டா நல்லது, நான் அழைக்கப்பட்ட நோக்கம் என்ன அது தெரிஞ்சால் எனக்கு ரொம்ப நல்லது. ஒன்று தெரியுமா, அதை அறிந்தாலும் பலர் அதை செய்வதில்லை. நிச்சயம் நினைக்கிறேன். சிலர் குழப்பமடையவே விரும்புகிறார்கள். மற்றவர்கள் அவர்களை குழப்பாவிட்டால் தாங்களே குழம்பிக் கொள்வார்கள். எனவே சிலவற்றை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நான் சொல்கிறேன், நீங்கள் ஊழியம் செய்ய விரும்பினால் இங்கிருந்து போவதற்கு முன் உங்களுக்கும் ஒரு ஊழியம் உண்டாகும். உங்களது அழைப்பை நான் காண்பிக்கப் போகிறேன். ஆனால் அதற்கு முன் இனி நிர்விசாரமாக இருக்க மாட்டேன் என்ற தீர்மானத்தை நீங்கள் எடுத்தாக வேண்டும். மீண்டும் சொல்கிறேன், இனியும் மந்தமாக இருக்க மாட்டேன் என்ற தீர்மானத்தை அனைவரும் முதலாவது எடுத்தாக வேண்டும். எனக்கு தேவன் முதலாவது கொடுத்த வசனங்களில் இதுவும் ஒரு வேத வசனமாகும். கொடுத்தார் என்று சொல்லும்போது நமக்கு முழு வேதாகமத்தை கொடுத்திருக்கிறார். ஆனால் பலவித காலகட்டங்களில் சில வசனங்களை நம் இதயத்தில் பதித்து விடுகின்றார். அவைகள் நமக்கு அறிவுறுத்துவதாக இருக்கும். முப்பது வருடங்களுக்கு முன் தேவ வார்த்தைக்கு உண்மையானவளாக, தீவிரமானவளாக நான் மாறிய போது தேவன் என்னில் பதிய வைத்த வசனங்களில் இதுவும் ஒரு வசனமாகும். வசனம் பதினைந்து, எபேசியர் ஐந்து பதினைந்து. மிகவும் கவனமாய் நடந்து கொள்ளுங்கள், ஞானமாய் வாழுங்கள். நோக்கத்தோடு நீங்கள் வாழ்கிறீர்களா, அல்லது அப்படி என்னதான் நடக்கும் பார்க்கலாமே என்று மந்தமாய் வாழ்கின்றீர்களா? என்ன செய்யலாம் என்று தீர்மானிக்கும் முன் நண்பர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை அறிய முயலுகிறீர்களா? இன்னைக்கு என்ன செய்ய போற தெரியாது, என்ன செய்ய போற தெரியலையே, நீ என்ன செய்ய போறேன்னு பார்க்க நினைச்சேன். இன்று தூங்க போவதற்கு முன்பே நாளைக்கு என்ன செய்ய போகிறேன் என்பதை நான் அறிவேன். தினமும் எழும்போது அன்று செய்ய போவதை நான் அறிவேன். நாளை என்ன செய்ய போகிறேன் என்பதை இப்போதே அறிவேன். திங்களன்று செய்ய போவதையும் முன்பதாகவே நான் அறிவேன். செவ்வாயை பற்றி சரியாக தெரியாது, ஆனால் மெய்யாகவே ஞாயிறு முடிவதற்குள் உறுதியாக அதை தெரிந்து கொள்வேன். இதை தவிர்த்து வேறு காரியங்களை நான் செய்ய தேவன் ஏவினால் அதை செய்வேன். என் திட்டத்தோடு நான் பிடிவாதமாக இருக்கவே மாட்டேன். ஆனால் மந்தமாக இருக்காதே. கவனமாய் நடந்து நோக்கத்தோடு வாழவும், ஞானமற்றவர்களைப் போல உணர்வின்றி நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல புத்தியாக வாழுங்கள். காலத்தை பிரயோஜனப்படுத்துங்கள். நேரத்தை லாபமாய் உபயோகிக்கிறோமா? நாம் வீணாக்கும் ஒரு மணி நேரத்தையும் நம்மால் நம் வாழ்வில் திரும்ப பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு செல்வம். விரக்தியிலிருந்து முற்றிலும் நான் விடுபட முடியவில்லை. இன்னும் அது என்னை எரிச்சலடைய செய்கிறது. நம்மை விரக்தியடைய செய்யும் எதுவும் தேவனிடமிருந்து வருவதே கிடையாது. என்னை எரிச்சலூட்டும் காரியம் டிவி முன் உட்கார்ந்து இரண்டு மூன்று மணி நேரங்கள் சேனல்களை மாற்றி மாற்றி பார்த்து கொண்டு பிரயோஜனமான ஒன்றை கூட பார்க்க முடியாமல் தவிப்பதுதான். இரண்டரை மணி நேரம் இப்படி செய்வேன் என்றால் நான் படுக்கைக்கு போகும்போது தூக்கமே வராத அளவிற்கு சலிப்படைய செய்துவிடும். அப்போதுதான் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு முதல் இருபது முப்பது நிமிடத்திலேயே வேறு ஏதாவது செய்ய வேண்டியது அவசியமாகிறது, இல்லையா? ஆனால் நாம் சில சமயங்களில் ஆ ஆ ஆ ஆ ம் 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 <laughs> டிவி பார்க்கக்கூடாது என்று நான் சொல்லவில்லை, ஆனால் பயனுள்ளதை பார்ப்பது நல்லது. டிவியில பயனுள்ளதா எதுவும் இல்லையே. அப்படியானால் நாம் திட்டமிட்டு தேடி கண்டுபிடித்து ஒழுக்கமானதை பார்ப்போம். காரணத்தோடு ஒரு விஷயத்தை செய்வோம். நீங்கள் விரும்பினால் செய்து கொள்ள முடியும். காலத்தை லாபமாக உபயோகியுங்கள். காலத்தை பிரயோஜனமாக்குங்கள். வாவ்! காலத்தை வீணாக்கிவிட வேண்டாம். காலத்தை வீணாக்கி விட வேண்டாம். காலத்தை பிரயோஜனப்படுத்து. அருமையானது. சந்தர்ப்பங்களை நழுவ விட வேண்டாம். சில சந்தர்ப்பங்கள் நம்மை தேடி வருவதுண்டு. நாம் அவற்றை சாதகமாக்கிக் கொள்ளாவிட்டால் அது மீண்டும் வருவதில்லை. தேவன் கொடுக்கிறார் என்று உணர்ந்தும் அதை தள்ளி போட்டு விட வேண்டாம். அந்த சந்தர்ப்பம் மீண்டும் வரும் என்று நினைக்காதே. ஒரு சில சந்தர்ப்பங்கள் மீண்டும் மீண்டும் நம் வழியே வருவதுண்டு. சில சந்தர்ப்பம் வருவதே இல்லை. டிவி ஊழியம் செய்ய தேவன் சொன்னபோது முதலாவது தேவிடம்தான் அதை சொன்னார். சுவாரஸ்யமாகவே இருந்தது. பொறுத்திருந்து என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம் என்று இருப்பதுதான் தேவனுடைய சுபாவம். பார்க்கலாம் பார்க்கலாம் என்று அவர் சொல்வார். என்னை சொல்வார், தேவனை விட பத்து மைல் முந்தி போகிறாய். நான் சொல்வேன், பத்து மைல் பிந்தி இருக்கிறீர்கள். ஆகையால் எங்கள் இருவருக்கிடையில் நல்ல உறவுதான். ஏனென்றால் நான் அவசரப்பட்டு எதையாவது செய்து வாய்க்கும் என்று நினைப்பேன். வாய்க்காவிட்டால் வருந்துவேன். ஆனால் அவரோ சரி பார்க்கலாம் பார்க்கலாம், எனக்கு ஒன்றும் தெரியாது பார்க்கலாம். ஆகையால் டிவி ஊழியம் பற்றி தேவிடம் எந்த விதத்தில் பேசுவது என்பதை தேவன் அறிந்திருந்தார். முதலாவது அது தேவிடம் தான் போக வேண்டும். ஏனென்றால் ஊழிய வரவு செலவுகளை அவர்தான் பார்த்து வந்தார். டிவி நிகழ்ச்சி என்பது மதியீனமாகவே தோன்றியது. காரணங்களை அறியக்கூடியதை மட்டுமே செய்ய தேவன் அழைப்பதில்லை. முதலாவதாக எப்படி டிவி ஒளிபரப்பு செய்வதென்றே எங்களுக்கு தெரியாது. அதற்கான பணமும் எங்களிடம் இருக்கவில்லை. சிலவற்றை செய்யும்படி தேவன் சிலரை அழைக்கிறார். தாங்கள் செய்வது என்ன என்பதை அறியாமலேயே அதை செய்கிறார்கள். ஆக நீங்கள் ஊழியம் செய்ய விரும்புகிறீர்கள் என்றால், ஆயத்தமாக இருக்க காத்திருப்பீர்கள் என்றால் அதை மறந்துவிடலாம். ஏனென்றால் நீங்கள் ஆயத்தம் என்று நினைத்தால் தேவனை சார்ந்து கொள்ள மாட்டீர்கள். டிவி நிகழ்ச்சி பற்றி தேவிடம் தேவன் பேசிய போது அவர் சொன்னார், இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளாவிட்டால் அது இனிமேல் உன்னிடம் வரப்போவதில்லை. நான் நினைத்தேன், சுவாரஸ்யமா இருக்கே. அந்த நேரத்தில் இதை செய்யக்கூடிய ஒரு நபரை தேவன் தேடியிருப்பார். எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து பார்த்தார். அந்த சந்தர்ப்பத்தை நான் அழுவ விட்டு இருப்பேன் என்றால் வேறு யாருக்காவது அதை தேவன் கொடுத்திருப்பார். சந்தர்ப்பங்களை நழுவ விட வேண்டாம். வசனம் பதினேழு, நீங்கள் மதியற்றவராயிராமல் யோசனையற்று இராமல் கர்த்தருடைய சித்தம் என்ன என்பதை தெளிவாக உணர்ந்து கொள்ளுங்கள். மதியீனம் என்றால் பொருள் என்ன? ஒரு தெளிவு இன்மை, குழப்பம், வரையற்ற மற்றும் நிலையற்ற, வியக்கத்தகு அல்ல, சரியாக புரிந்து கொள்ள முடியாத ஒன்று. நிலையற்றவர்கள் இப்படியும் அப்படியுமாக இருப்பார்கள். அதாவது ஒன்றுமே வாங்காமல் மூன்று மணி நேரம் கடையில் இப்படி அலைந்ததுண்டா?
பிறகு நான்கு மணி நேரம் கழித்து வீட்டுக்கு போய் ரிமோட் கண்ட்ரோல் எடுத்து மாற்றி அமைக்க வேண்டிய நேரம் இது. தங்கள் வாழ்க்கையில் சாதிக்கிறவர்களை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டு இருந்துவிட வேண்டாம். அவர்களுக்கு கிடைத்த அதே சந்தர்ப்பங்களே உங்களுக்கும். நான் சொல்கிறேன், தங்கள் வாழ்வில் அதிகமாக சாதிப்பவர்களை பார்த்து பொறாமைப்பட வேண்டாம். எனக்கும் அப்படி நடந்தால் நல்லது என்று புலம்பிக் கொண்டு இராதே. விருப்பம் மட்டும் போதாது, துணிவும் வேண்டும். நாற்பது வருடம் வனாந்திரத்தில் இஸ்ரவேலர்கள் சுற்றி திரிந்தார்கள். எகிப்தில் அடிமைகளாக கிடந்தார்கள். விடுதலைக்காக கதறினார்கள். தேவன் அவர்களை மீட்டு வந்தார். பாலைவனத்தில் நேராக சென்றால் பதினோரு நாளில் போகலாம். ஆனால் நாற்பது வருடமாக அங்கு கிடந்தார்கள். வேதம் சொல்வது என்ன தெரியுமா? அந்த மலை தேசத்தில் வெகு காலம் இருந்தீர்கள். இங்கு இருப்பவர்களிலும் டிவி மூலமாக இப்போது இதை பார்த்து கொண்டு இருப்பவர்களிலும் யாராவது இன்னும் ஒரே மலையை இன்னும் அதீரமாக சுற்றி சுற்றி வந்து கொண்டு இருக்கின்றீர்களா? அப்படி இருந்தால் அதை எட்டி உதைக்கும் நேரம் இது. ஏறுங்கள், ஊதி தள்ளுங்கள், எப்படியாவது அதை விட்டு வெளியே வந்து விடுங்கள் துணிவோடு. <laughs> உங்களுக்குள் அக்கினி கொழுந்து விட்டு எரியட்டும். தீவிர வாஞ்சையோடு செயல்படுவோம். <laughs> பிள்ளைகளை வளர்ப்பதுதான் லட்சியம் என்றாலும் நல்லது, தீவிரமாயதே நாடுங்கள். தினமும் காலை விழிக்கும் போதே ஏனோதானோ என்ற உணர்வுகளில் நொந்து கொள்ள வேண்டாம். இஸ்ரவேலரின் பிரச்சனை என்ன என்பது தெரியுமா? எதிர்காலத்திற்கான தரிசனம் என்று இருந்தார்கள். கடந்த காலத்தை பற்றியே பேசிக் கொண்டிருந்தார்கள். கஷ்டங்கள் வந்த போதெல்லாம் கடந்த காலத்திற்கு ஓட விரும்பினார்கள். அங்கே போன போது முணுமுணுத்து முறையிட்டார்கள், குறை சொன்னார்கள், தேவனை பழித்தார்கள், மோசேவை பழித்தார்கள். பொறுப்பற்றவர்களாய் இருந்தார்கள். பொறுமையின்றி அனைத்தும் கடினமானதாக இருந்தது. பதினோரு நாளில் வனாந்தரத்தை கடந்து சென்றிருக்கலாம். ஆனால் நாற்பது வருடம் ஆனது.
இது ஏன் இப்படின்னு எனக்கு தெரியலையே, என்ன நடக்குதுன்னு புரியலையே. ஆண்டவரே, இந்த மண்ணா சலிச்சு போயிடுச்சு, இறைச்சி வேணும். ஒன்று சொல்கிறேன், முறையிடுவதை நிறுத்திவிட்டு நன்றி சொல்ல துவங்குவதும் நம்மை பற்றிய தேவனுடைய சித்தமாக இருக்கின்றது. வேணாம், இப்படிப்பட்ட தேவ சித்தத்தை நாங்கள் கேள்விப்பட விரும்பல என்று சொல்கிறீர்களா? என் அழைப்பு என்ன என்று தெரிய வேண்டும். சரி, இயேசு தம் நோக்கம் அறிவார். ஒன்று யோவான் மூன்று, பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கவே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். தாம் எதற்கு அழைக்கப்பட்டார் என்பதை அறிவார். இதற்காகவே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார், பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்காக. ஒன்று தெரியுமா? அதன் மீதே கண்ணாயிருந்தார். அந்த நோக்கத்தை விட்டு யாராகிலும் விலகச் செய்தால் அவர்கள் மூலம் சாத்தானே கிரியை செய்கிறான் என்றும் அறிந்தார். பேதுருவிடம் இப்படி சொன்னார், அப்பாலே போ சாத்தானே, நீ தேவனுக்கு அடுத்தவைகளை சிந்தியாமல் மாம்சத்துக்கு ஏதுவானதையை சிந்திக்கிறாய், எனவே எனக்கு இடரலாய் இருக்கின்றாய். உங்கள் வாழ்வில் உள்ள சிலவற்றோடு இடைபட நீங்கள் துவங்குவது நல்லது. உங்கள் வாழ்வில் உள்ள சிலரோடு இன்றே இடைபட துவங்குங்கள். இல்லையென்றால் உங்கள் லட்சியத்தை திருடி விடுவார்கள். கனியை நெருக்குகிறது. உறிஞ்சும் கிளைகளை வெட்டி எறிந்து போட வேண்டும். இது ஒருவித வினோதமான போதனையோ? லட்சியம் வேண்டும், ஏக்கத்தோடு வாழவும் நோக்கம் இருக்கட்டும். ஐயோ, எனக்கு நோக்கமே இல்லையே, உண்டாக்கிக்கொள். <laughs> உடனே <laughs> வாங்கிக்கொள். என்ன செய்யறதுன்னு தெரியலையே, புதியதை முயற்சி செய். நீ எதற்காக அழைக்கப்பட்டாய் என்பதை விரைவில் தெரிந்து கொள்வாய். நோக்கத்தோடு வாழ்தல். தேவனது நோக்கம் என்ன? இதை குறித்து வேதம் சொல்கிற சில காரியங்களை பார்த்து நாம் துவங்கலாமா? சங்கீதம் நூறு. சங்கீதம் நூறு வசனம் இரண்டு. இதோ உங்கள் நோக்கம், மகிழ்ச்சியோடே தேவனுக்கு ஆராதனை செய். <laughs> ஆம், வேற என்ன? மகிழ்ச்சியோடு ஆராதனை செய்யுங்கள். <laughs> தெரியும், என் வாழ்வுக்கான தேவசித்தம் அறிய விரும்புகிறேன். மகிழ்ச்சியோடு ஆராதனை செய்வது <laughs> மெய்தான். குறிப்பாக நான் என்ன செய்ய விரும்புகிறார்? ஆராதனை நடத்துகிறவனாக இருக்க நான் விரும்புகிறேன். சோகமான ஆராதனை தலைவனை தேவன் விரும்புவதே கிடையாதே. பல வருடங்களாக அறிவீனமாக போதித்து வந்தேன், அதனால் பயனே இல்லை. ஒன்று சொல்லட்டுமா? இதை சற்று ஆழமாக பார்ப்போம். முப்பது வருடத்திற்கு முன் என் வாழ்வில் ஒரு அழைப்பை பெற்றேன். எனக்கு தெரியும் இதுதான் எனது இலக்கு என்பதை அதை நினைத்து பார்த்து உறுதிப்படுத்துகிறேன். போதிக்கும்படி அழைக்கப்பட்டேன் என்பதை அறிவதற்கு முன்பே அதற்கான அடையாளங்கள் என்னிடம் இருந்தது. நான் செய்ய வேண்டிய இந்த காரியத்தை நான் ஏற்கனவே அறிவேன். உங்களுக்கும் இதே போன்ற ஒன்று இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் ஒன்று, நான் பேசுவதை கவனியுங்கள். பல வருடங்கள் இதை நிறைவேற்ற நானாக முயன்று விரக்தி அடைந்தேன். இந்த அழைப்பும் ஒன்றும் துளிர்க்காமலே இருந்தது. நான் பின்னால் சென்று சிலவற்றை சரி செய்த பின்பே வளர்ந்தது. அவற்றை இன்று பகிர்ந்து கொள்ள போகிறேன். அனைத்து விசுவாசிகளும் அன்றாட வாழ்வில் செய்ய வேண்டிய தேவன் ஏற்படுத்திய நடைமுறை காரியத்தை செய்யவில்லை என்றால் தேவன் உங்களுக்கு வைத்துள்ள குறிப்பிட்ட அழைப்பையும் ஊழியத்தையும் அடியோடு மறந்துவிடுங்கள். ஏனென்றால் ஆவியின் கனி இல்லாதவர்களை தேவன் ஊழியத்தில் வைப்பது கிடையாது. நான்கு பேர் மட்டுமே இதில் பரவசம் அடைகிறீர்கள். நீங்கள் சொல்வீர்கள், என் அழைப்பு என்னன்றதை சொல்ல போறதா வாக்களிச்சிங்களே ஜாய்ஸ், என்ன பேர் சொல்லி அழைச்சி தீர்க்க தரிசனம் சொல்வீங்கன்னு நினைச்சேனே. சொல்கிறேன், கர்த்தர் சொல்கிறதாவது, மகிழ்ச்சியோடே ஆராதனை செய். சுவாசித்து உயிரோடு இருப்பதற்காக மகிழ்வடையுங்கள். நரகம் போவதில்லை என்று மகிழுங்கள். இன்று குளிக்க வெந்நீரும் வசதியான கழிவறையும் உனக்கு இருந்ததற்காக மகிழ்ச்சி அடையுங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினெட்டு. எல்லாவற்றிலும் தேவனுக்கு நன்றி சொல். எந்த விதமான சூழ்நிலையாக இருந்தாலும் தேவனுக்கு நன்றி சொல். இதுவே தேவ சித்தமாகும். கிறிஸ்து இயேசுவுக்குள் இருப்பவர்களுக்கு இதுவே தேவ சித்தமாக இருக்கின்றது. மத்தேயு இருபத்தி ரெண்டு வசனம் முப்பத்தி ஆறு.
இயேசுவிடம் அவர்கள் கேட்டார்கள், போதகரே, எந்த விதமான பிரமாணம் பிரதானமானதாக இருக்கிறது? எது மிக முக்கியமானது? எது மிக முக்கியமானது இல்லை, எது மிக முக்கியமானது என்று கேட்டார்கள். அவர் சொல்கிறார், தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவாயாக, முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு சிந்தனையோடும். இரண்டாம் பிரமாணம் இது, உன்னை போல பிறனையும் அன்பு கூறுவாயாக. அ ஓ என் வாழ்வின் அழைப்பு என்ன? மகிழ்வது, ஆனந்தமடைவது. முரண்டு பிடிக்காதே, தேவனை நேசி, பிறரை நேசி. இல்லை ஜாய்ஸ், உங்களுக்கு புரியல, எனக்கு ஊழியம் தேவை. இல்லை அன்பரே, இதை புரிந்து கொள்ளுங்கள், இதுவே உங்கள் ஊழியம். இதுதான். மகிழ்ச்சியோடு ஆராதனை செய், நன்றி சொல், அனைத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, ஏனென்றால் இதுவே தேவ சித்தம். தேவனில் அன்பு கூறு முழு இருதயத்தோடும். தினமும் விழிக்கும் போது சொல்வோம், நன்றி இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன், எனக்கு நல்லவராய் இருக்கிறீர், துதிக்கிறேன், நாமம் உயர்த்துகிறேன். பிறகு படுக்கை விட்டு எழுந்து பிறரை நேசிப்போம். நாட்களை இப்படியாக நீ கழிக்க வேண்டாம். நான் பிஸி, ரொம்ப பிஸி, அவசரமாக செயல்படணும், அதனால் விரக்தி அடைஞ்சிருக்கேன். இது எல்லாத்தையும் தனிநபராக எப்படித்தான் செய்ய முடியும்னு தெரியலையே, இனிமே என்னால் இப்படி வாழ முடியாதுன்னு நினைக்கிறேன். இந்த பெரிய வீட்டை பராமரிக்கிறதுலேயே ரொம்ப சோர்ந்து நொந்து போயிட்டேன். இந்த காரை கொண்டு போய் ஆயில் மாற்றிட்டு வரணும். வீடு வேண்டும் என்று தேவனை நம்பினோம், கார் வேண்டும் என்று தேவனை நம்பினோம். இப்போது நீ முறையிடும் கணவனை தேவனிடம் கேட்டதும் நீதான், கோபப்படுத்துகிறார்கள் என்று நீ முறையிடும் பிள்ளைகளை கேட்டதும் நீதான். ஒன்று வேண்டும் என்று ஜெபித்து பெற்றுக்கொண்டு பிறகு அதை பற்றி முறையிடுகிறோம், ஏனென்றால் அதை பராமரிக்க வேண்டுமே. மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்வதே அனைவருக்குமான தேவ அழைப்பாகும். எப்போதும் ஆவலாக இருந்து விரக்தி அடைந்து கிடப்போம் என்றால் நம்மால் அழைப்பை நிறைவேற்ற முடிவதில்லை.